வாழவிக்கும் தெய்வங்கள் என்னுடைய ரசிக பெருமக்கள் என்னுடைய கண்கள் வாழ தெய்வங்கள் என்னுடைய ரசிக பெருமக்கள் என்னுடைய கண்கள் இந்த அரசியல் ஒரு ஆயுதம் ஒரு விஷ ஆயுதம் நமக்குள்ள வந்து சென்டர் வந்துடக்கூடாது நான் உங்களை இழக்க தயாரா இல்லை இத நிகழ்ச்சியாக தேருங்க ஜெயலலிதா அவர்கள் வந்து என்னை பத்தி கேட்டிருக்காங்க கருப்பு பணம் வாங்கவே இல்லையா இவர்

சினிமா ஒண்ணு இண்டஸ்ட்ரியில இருந்துகிட்டு சினிமா இண்டஸ்ட்ரி பத்தி தெரிஞ்சிருந்து இந்த கருப்பு மனத்தை பத்தி அந்த கேள்வி எழுப்புக்காங்க ஜெயலலிதா செல்வி ஜெயலலிதா அவர்கள் இதனால இவ்வளவு கீழ்த்தனமா அவர் வந்து போயிட்டு சொன்னா இந்த மாதிரி ஒருத்தர் வந்து இவ்வளவு பெரிய ஒரு ஏடிஎம்கே வருது இவ்வளவு பெரிய ஒரு பாட்டி அதுக்கு வந்து ஒரு தலைமை தாங்கிருக்காங்க சொன்னா எனக்கு

செல்வி அவர்கள் மாறல இப்போ மாறாதவர் நான் இப்போ சொல்றேன் அவங்க வாழ்க்கையில மாற மாட்டாங்க வாழ்க்கையில மாற மாட்டாங்க முதல்ல அவங்களுக்கு பண வரி இருந்தது அது முடிஞ்ச பிறகு இப்போ பழி வரி வந்திருக்கு அது தமிழ் ஜனங்களுக்கு நல்லா தெரியும் அவங்க நினைக்கிறது வந்து ரஜினிகாந்த் பேச்சு சொல்ல சொல்லக்கூடாது தமிழக மக்கள் அதுக்கு வாக்கு மூலமா பதிலளிப்பாங்க இந்த கூட்டணி வெற்றி அடையுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம் வெற்றி அடையும் தோனை கட்சி ஒரு பலத்தால ஒரு மூணு நாலு இடம் மேக்சிமம் நாலஞ்சு இடம் அவ்வளவுதான் வந்து எடுக்கலாமே வழியா டெபினெட்லி மிகப்பெரிய வெற்றி அடையும் அதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது நன்றி வேற ஏதாவது கேள்வி இருக்கா எஸ் அத்வானி அவர்கள் வந்து என்னுடைய நண்பர் அப்படி சொல்லிக்கிறதுக்கு நான் பெருமைப்படுறேன் நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு சீட்டுக்காக வந்து இந்த ஜெயலலிதா அம்மா அவருடைய பேக்ரவுண்டில் தெரிஞ்சிருந்தும் அவங்க கூட கூட்டணி வச்சிட்டது டெஃபினெட்லி எனக்கு வந்து அவங்க மேலே இருந்த வர மரியாதை கொஞ்சம் கம்மியாகிருது